எத்தனை மிரட்டல் விடுத்தாலும் இந்தியா அமெரிக்காவிற்கு ஒருபோதும் அடிபணியாது என பாஜக கஜபதி தெரிவித்துள்ளார். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்தியா ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும், அப்படி இல்லை என்றால் அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. இதற்கெல்லாம் இந்தியா ஒருபோதும் அடிபணியாது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலக நாடுகள் வியக்கும் வகையில் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறார். இந்தியாவுடைய ஒரே கோட்பாடு உலக நாடுகள் அமைதி பாதையில் செல்ல வேண்டும், பொருளாதார ரீதியாக அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட தலைவரிடத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்தியா ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று கூறுவது ஏற்புடையதல்ல. இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடாகும். அனைத்து வளங்களும் உள்ள இந்திய திருநாட்டில் அமெரிக்க அதிபர் அடிபணிய சொல்வது ஏற்க முடியாது என்றும், இந்திய நாட்டில் உள்ள அனைத்து தொழில் வளர்ச்சிகளுக்கும் அனைத்து உதவிகளும் மத்திய அரசு செய்து கொடுக்கும், குறிப்பாக நெசவாளர்களுக்கு தொழில் வளர்ச்சியடைய அனைத்து உதவிகளும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேப்பாக்கம் தமிழகத்திலே உள்ள சேப்பாக்கம் மண்டலிலே கோமலீஸ்வரன் பேட்டையிலே பிஜேபி சேர்ந்த சகோதரன் கஜபதி ஆகிய நான் பேசுகின்றேன். நம்முடைய ஏகாதிபத்தி அமெரிக்கா நம்மளை எப்படி சூழ்ச்சியால் வெல்ல வேண்டும், எப்படி வீழ்ச்சி அடைய வேண்டும், எப்படி அடிமை பண்ண வேண்டும், கை எப்படி கை கட்டி அவருக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற குறிக்கோளில் இருக்கிறார்கள். த தன்மானத்தை விட்டுக் கொடுக்கும்படி கேட்டு இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி அவர்கள் எந்த காலத்திலும் இந்தியாவில் உள்ள ஒரு குடிமகன் கூட அவமானப்படக்கூடாது, பின்வாங்கக்கூடாது என்ற குறிக்கோளில் செயல்பட்டுகிறார். நாற்பது வெளிநாடுகளில் சென்று நுண்ணியமாக தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கும் சில சச்சரவுகளுக்கு தீர்ப்பதற்காக, அதாவது தொழில்நுட்பத்திலே தொழில்நுட்பத்திலே பின்னடைவு ஏற்பட்டிருப்பதால், அமெரிக்காவால் பின்னடைவு ஏற்பட்டிருப்பதால் அவர்களுக்கு எப்படி நாம் பதில் சொல்ல வேண்டும் என்ற குறிக்கோள் இருக்கிறார்கள். அரசியல்வாதிகளே, அடக்கி வாசியுங்கள், சிறிதை பெரிதாக்காதீர்கள், பெரிதை சிறிதாக ஆக்க வேண்டாம். நீங்கள் அமர்ந்து பொறுமையாக நம்முடைய பாரத பிரதமர் நிச்சயமாக இதற்கு ஒரு வழி காட்டுவார். நான் ஒரு வியாபாரி என்பதற்காக சொல்லுகிறேன். ஒரு ஹோட்டலிலே எனக்கு ஆர்டர் கொடுத்தால் மறுநாள் வேற ஒருத்தருக்கு ஆர்டர் கொடுத்துருவான். அதுக்காக நானே பின்வாங்க மாட்டேன். இன்னும் மற்ற கடைகள் ஹோட்டலில் போய் ஆர்டர் எடுத்து தொழில் நடத்தி வரேன். நாங்கள் எழுபது ஆண்டுகளாக தொழில் நடத்தி வருகிறேன். பின்னடைவு நடப்பது சரி சகதம்தான். ஏனால் ஏகாதிபத்தி ட்ரம்ப் அவர்கள் நேற்று வரை நண்பர்களாக இருந்திருக்கிறார், நண்பர்களாக இருந்திருக்கிறார். ஒரு நண்பர் நண்பராக இருக்கலாம், ஆனால் விரோதியாக கூட இருக்கலாம். ஆனால் துரோகியாக மாறக்கூடாது. துரோகியாக மாறின ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய ரஷ்யாவை நமக்கு குறைந்த விலையில் கொடுக்கும் ஆயில்களையும் மற்ற பொருட்களை கொடுக்கும் அந்த ரஷ்யாவை அவர்களிடம் வியாபாரம் செய்ய சொல்லக்கூடாது என்றார். இவங்க வீட்டு புள்ளியா நானே, ஆ எனக்கு எங்களுக்கு அப்பனா அவன், ட்ரம் எங்களுக்கு அப்பனா, காலம் தொட்டு தொட்டு வாழ்ந்த குடும்பம் எங்களுடைய இந்திய குடும்பங்கள். நீங்கள் சொல்வதை நாங்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை. இந்த நாட்டில் ஒவ்வொரு பிரஜையும் தன்மானத்தை காத்து அரசியல்வாதிகளும் இதுக்கு அரசியல் செய்யாமல் பாரத பிரதமர் என்ன செய்கிறார் என்றை மட்டும் பாருங்கள். இன்று ஜப்பான் சென்று விட்டார். நான் பல நாடுகளில் சென்று இந்த துணி, லெதர், எறா, மீன் இவைகளுக்கு நல்ல பரிகாரம் காட்ட அவர்கள் ஒரு கூட்டு வழி கூட்டு வழி ஏற்பாடு செய்து அதுக்கு ஒத்துமையாக செயல்பட்டு சில இடங்களில் அதிகமாக விலையை விற்கலாம், சில இடத்தில் குறைந்தாக விற்கலாம். ஆனால் நம்முடைய பொருள் செலவாகிவிடும். ஒரு வியாபாரி நிச்சயமாக லாபம் மட்டும் பார்க்கக்கூடாது. லாபம் என்பது நிரந்தரம் அல்ல. அதே நேரத்தில் தேக்கம் ஏற்படும் போது குறைந்த விலைக்கு விற்று அந்த வேலைக்காரர்களுக்கு வேலை கொடுப்பதுதான் முக்கியம். அதுபோல எங்கள் வியாபாரத்தில் நடந்திருக்கின்றது. ஒன்று அசல், ஒன்று லாபம், ஒன்றொன்று நஷ்டம். இந்த அசல், லாபம், நஷ்டம் இவை மூன்றும் சேர்த்து லாபத்திற்குரிய பொருள் வரும். சிலர் ஒரே நாளில் லாபம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். பெரிய பெரிய மிலிட்டரி மிலிட்டரி இது மில்லியர்கள்லாம் நிச்சயமாக ஒரு வருடத்துக்கு கணக்கு தான் பார்ப்பார்கள். இன்று குறைந்து விட்டதே என்று அச்சப்பட மாட்டார்கள். அது ஒரு வருட கணக்கு பார்க்கும்போது அவர்கள் லாபத்தில் தான் செல்வார்கள். ஆகையால் நம்ம பாரத பிரதமர் ஜப்பான் பல நாடுகளுக்கு சென்று வருகிறார்கள். உலகில் உள்ள இந்தியர்கள் அனை உலகில் உள்ள எல்லா இந்தியர்களும் இந்த இந்திய நாட்டின் மீது போட்ட துரதிருஷ்டமான வரியை எதிர்க்கின்றார்கள். அமெரிக்காவிலே சிலர் எதிர்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அமெரிக்கா ட்ரம்ப் நிச்சயமாக வீழ்ச்சி அடைவார், வெற்றி பெற முடியாது, அவர் பின்னோக்கி தான் செல்கிறார் என்பதை தெளிவாக கூறுகிறேன். அதே நேரத்திலே ஒன்று சொல்லுகிறேன், அரசியல்வாதிகளே இதில் அரசியல் செய்யாதீர்கள். தன்னுடைய குழந்தைகள் மலிவு குறைந்து விட்டது, விலை குறைந்து விட்டது என்றால், இப்பொழுது கூட சொன்னார் நம்முடைய மோடி அவர்கள், பருத்தி விலையை குறைக்க குறைக்கிறோம், வரியை குறைக்கிறோம் என்று. அதுபோல சில வரிகளை தமிழக அரசும் மத்திய அரசும் மாநில அரசுகளும் இந்த விவசாய இந்த அமெரிக்கா ஏகாதிபத்தியத்தை ஒழிக்க, தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க அனைவரும் ஒத்துழைப்புடன் நீங்கள் கூடிய மட்டும் குறைந்த லாபம், லாபமே இல்லை என்றாலும் மற்றதில் லாபம் வரட்டும் என்று கூறிக்கொண்டு விவசாயத்தில் முன்னேற்ற பாதையை செல்லுங்கள், விவசாய முன்னேற்ற பாதையில் செல்லுங்கள் என்று கூறிக்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் அடிமையாக வேண்டாம், ஒருத்தர் கை கட்டி நிற்க வேண்டாம். நம்முடைய தேசம் பாரத தேசம், பாரத மாதா எப்படி துரிதமாக செயல்படுகிறார்களோ அந்த பாரத தாயை வணங்கி நாம் ஒன்றுபட்டு திறமையாக பாரத பிரதமர் கரங்களை வலுப்படுத்தினால், சிலர் அரசியல்வாதிகள் அரசியல் செய்யாதீர்கள், நீ அப்படி அரசியல் செய்தால், இதை வைத்து அரசியல் செய்தால் காணாமல் போய்விடுவீர்கள். அரசியல் இதில் பெரிய லாபம் இல்லை. ஆனால் நீங்கள் வைத்திருக்கும் பணங்களை, கருப்பு பணங்களை இந்த பாதிக்கப்பட்டவர்கள் கொடுத்து உதவுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்கள் இதை விடைபெறுவது கோழிக்கடை கஜா என்ற கஜபதி. பாரத் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க, நயினார் நாகேந்திரன் வாழ்க, பாரத் மாதா கி ஜெய் ஜெய் ஜெய்.